அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிளாஸ்டிக் வந்து பெரிய தலைவலியாக இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியலைங்க. அதுக்கு பல முயற்சியெல்லாம் பண்ணினோம், அது ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இருக்குதுங்க. அதனால் இதுக்கு வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா, சரி நண்பர் வந்து திருப்பூரில் இருக்கிறாருங்க. அவர் வந்து பனியன் துணியிலேயே பை செய்கிறாரு. பை வந்து 2 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது ரொம்ப விலை கம்மி, நல்லா தரமாகவும் இருக்குது. துணி பையும் கூட கிழிஞ்சிருமுங்க. நம்ம சாதா காடா துணியெல்லாம் பனியன் துணி வந்து நல்லா எலாஸ்டிக் மாதிரி இருக்குமில்லங்க. நேராகவே தான் போய் வீடியோ எடுத்து போடலான்ட்டு இருந்தேன், நேரம் இல்லை. சரி நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்பி விடுங்க, நாங்கள் போடுறோம், மறுபடியும் வேணால் வந்து நேரில் ஒருக்கா எடுத்து போடலாம் அப்படின்னு சொன்னேங்க. அவங்க வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்ருக்குறாங்க. அந்த பை வந்து நல்லா தரமாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா சீக்கிரமாக கிழியாது, வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு லைஃப் வருமுங்க. பனியன் துணி சீக்கிரம் கிழியாது இல்லைங்க. பின்னாடி வந்து அந்த வீடியோ இதோட அட்டாச் பண்ணுறா. எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பையாக கிடக்குதுங்க. இப்போ பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் வந்து அள்ளி எங்கே கொண்டு போய் கொட்டுறது அப்படிங்கிறதும் பிரச்சனை எங்கள் பஞ்சாயத்துலையெல்லாம். அதுவும் எங்கேயோ ஒரு பக்கம் கொண்டு போய் கொட்டணும், தீ வைக்கணும், பல பிரச்சனை இல்லைங்க. ரோடு பூரா பிளாஸ்டிக்காக இருக்குது. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச மாற்றம்னா இதுதான் பண்ண முடியும். பிளாஸ்டிக் ஒரே அடியாக பேன் பண்ணவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இருக்குது. அதனால் வந்து துணிப்பைக்கு மாறும்னு ரொம்ப நாளாக இப்போ இதெல்லாம் சொல்லி மாற்ற முடியல. இருந்தாலும் கடைக்காரங்கெல்லாம் வந்து இதை வாங்கி வைங்க. வர்றவங்களுக்கு வந்து துணிப்பையில் பொருள் போட்டு கொடுத்தீங்கன்னா திருப்பி பயன்படுத்தலை. அது கீழே போட்டாலும் கரையான் பிடிக்கி மக்கி இத்து போயிருமுங்க. இந்த வீடியோ வருது பாருங்கள். தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பையை வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னங்க? என்ன இது செஞ்சிட்ருக்கிறீங்க?
என் பேர் கலைவாணன். வணக்கம்ங்க எல்லாத்துக்கும். நான் டெய்லர் கடை வச்சுருக்கிறேங்க. இந்த பாலித்தீன் ஒழிப்பில் நியூ கலைஸ்னு இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. ஒரு சமூக சேவகருங்க. இது ஒரு மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காகவே ஒரு சின்ன லெவலில் இந்த பாலித்தீனை முற்றிலும் ஒழிக்கிறதுக்காக, மண் வளம் காக்கிறதுக்காகவே நாங்கள் ஒன்று செஞ்சிட்ருக்கிறோம். இது 1 கிலோ பையங்க. இதில் ஒரு 50 பீஸ் இருக்குங்க. ஒரு 20 இன்ச்சில் எடுத்தோம்னா 7 இன்ச்சு ஆழத்தில் 20 இன்ச்சு லென்த்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பைகள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாமுங்க. இது கேரி பேக்காக நம்ம தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற பெயிண்ட் கடைகள் இதெல்லாம் இதில் போய்கிட்டு இருக்குதுங்க. இதை பெயிண்ட் டப்பாவை இறக்கிக்கலாம். மற்ற எலக்ட்ரிக் ஜாமான் இதுக்கு எல்லாமே போட்டுக்கலாம். சின்ன சின்ன ஜாமான்கள் எல்லாமே இதில் போட்டுக்கலாமுங்க. இதில் புதுசாக இது வேறு ஒரு இதை மக்கி போகிற பொருள் தான். வேறு இது இல்லத்தரசிகளை இதை கரித்துணியாகவும் பயன்படுத்திக்கலாம், நம்ம வண்டி துடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எல்லா இது பொருளுக்கும் இது சிறந்த ஒரு மண் வளம் காக்கக்கூடிய ஒரு பொருளாக நாங்கள் இப்போ ஒரு சேவை இயக்கத்துக்காக இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இது வந்து நீளம் எவ்வளோங்கய்யா, அகலம் எவ்வளோ இருக்குங்கய்யா?
இது நீளம் நம்ம இதை பாருங்கள், எவ்வளோ வேணாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். எத்தனை நீளம் வேணாலும் நம்ம வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். அகலம் 7 இன்ச்சு இப்போ இருக்குது. பொதுமக்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனை இன்ச்சு நீங்கள் கேட்குறீங்களோ உங்களுக்கு அதை நாங்கள் பண்ணித்தரக்கு ரெடியாக இருக்கிறோம். முற்றிலும் இது சமூக சேவை அக்கறையோடு தான் செயல்படுது.
ஒரு கிலோ என்ன விலை சொன்னீங்கய்யா?
ஒரு கிலோ 100 ரூபாய்ங்க இந்த கலர் துணிங்க. அங்கே வச்சிருக்க இந்த ஒயிட் கிளாத் இருக்கு பார்த்தீங்களா, அது 130 ரூபா வருதுங்க இன்றைய தேதிக்கு.
அதான் இன்றைய தேதிக்கு.
இது இன்னத்த தேதி கணக்கு தான் நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது 6 மாத கணக்குக்கு ஒத்து வராத நியாயம் உங்களுக்கு.
சரிங்க. இப்போ இதனால் வந்து மக்களுக்கு என்னங்க நன்மை அளிக்கும்? என்ன விலை வரும் ஒரு துண்டு வாங்குறதுக்கு?
அது ஒரு பை ஒரு கிலோ 100 ரூபா இது வருதுங்க. இதில் 50 பீஸ் நீங்கள் இதை எடுத்துக்கலாமுங்க. இதில் இன்னும் கம்மியாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் 60 பீஸ் 70 பீஸ் வரலாம். உங்களுடைய பயன்பாடு என்ன? 1 கிலோவுக்கு போடுறீங்களா, 2 கிலோவுக்கு போடுறீங்களா? இப்போ ஒரு கேரி பேக்கை நீங்கள் வாங்கினீங்களா 50 காசு 75 காசு வாங்குறீங்க. கொஞ்சம் காசு இல்லையா நம்ம மைக்ரோ ஜாஸ்தியாக எடுத்தீங்கன்னா ஒரு 1.5 ரூபா வருது. அது எதுக்குமே யூஸ் ஆகாததில்லை, மண் வளத்தை கெடுக்குது. இது அப்படி இல்லை. இல்லத்தரசியை மீண்டும் மீண்டும் இதை அலசி அலசி நீங்கள் கரித்துணியாக பயன்படுத்தலாம். இது எல்லாத்துக்கும் வண்டி துடைக்கலாம், எதுக்கு வேணாலும்.
வண்டி துடைக்க பயன்படுத்தலாம். இதில் நீங்கள் கெட்டி துணியை கேட்டாலும் கூட ஓட்டி கொடுப்பீங்க இல்லைங்களா?
கெட்டியாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு கெட்டியான அந்த உங்களுக்கு எண்ணிக்கை கம்மியாக வரும்.
சரிங்கய்யா, உங்களுடைய முயற்சி வந்து ரொம்ப நல்ல முயற்சி. மக்களுக்கு கொண்டு செல்வோம். பாலித்தீன் ஒழிப்பில் அக்கறை உள்ள எல்லாருமே இதில் பயனடைவாங்க நாங்கள் நம்புகிறோம். இது உண்மையிலுமே ஒரு நல்ல விஷயங்கள் தான். பிளாஸ்டிக் வந்து ஒழிக்க முடியாமல் எல்லாம் தவிச்சிட்ருக்குறோம். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஒழிக்கிறதுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு வேலை, சுற்றுச்சூழலுக்கு உகந்த வேலையை ஒன்று சொல்லிக்கிறீங்க. இது வந்து பனியன் துணியில் நூலில் செஞ்சது, காட்டன் துணியில் செஞ்சது.
காட்டன் துணி.
இது வந்து மக்கக்கூடியது, தொடர்ந்து பயன்படுத்தலாம். கேரி பேக் ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும்.
ஆமாங்க,
இது வந்து தொடர்ந்து ஒரு 5-6 மாதமாவது பயன்படுத்தலாம். அதிகபட்சம் 2 கிலோ 3 கிலோ பயன்படுத்தலாம், எடுக்கலாம். இன்னும் வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக போட்டோம்னா 5 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். ஆர்டர் அடிப்படையில் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இதை வந்து மக்களுக்கு கொண்டுட்டு போவோம். மக்கள் வாங்கி பயனடைட்டு இந்த சுற்றுச்சூழல் ஆர்வம் இருக்கிற எல்லாரும் பயனடைவாங்க. உங்களுக்கு தொடர்புக்கு வரும். உங்களுடைய முகவரி இருந்தால் சொல்லுங்க ஐயா.
நம்மளுடைய முகவரியினுடைய விலாசம் தான் காமிச்சிட்றேன் உங்களுக்கு.
ஒரே நிமிஷங்க ஐயா.
இதில் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் நாங்கள் இதை அனுப்பி வைக்கப்படும்.
நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம்ங்க.